கடந்த பல வருஷமா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கிட்ட கேட்டு கேட்டு ஏமாந்து போன தமிழக மக்கள், ஆனா இன்னைக்கு ஒரு நொடி முதலமைச்சர் போல செயல்பட்ட அண்ணாமலை அடுத்த நொடியே கடந்த பல வருஷமா தமிழக மக்கள் அவங்க கேட்டுக்கிட்டு இருந்த அந்த கோரிக்கையை அண்ணாமலை அவர்கள் நிறைவேற்றி கொடுத்து முதலமைச்சராக இருந்து செய்ய வேண்டிய வேலையை முதலமைச்சராக இல்லாமலேயே இருந்து அண்ணாமலை அவர் செஞ்சிருக்காரு அப்படின்னு தமிழக மக்கள் எல்லாருமே தற்போது பாராட்டுற மாதிரியான ஒரு சம்பவம் தற்போது நடந்திருக்கு. அதாவது நம்ம சென்னையில இருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் தினமும் பயணிக்கக்கூடிய மக்கள் அவங்களுடைய எண்ணிக்கை ஒவ்வொரு நாளும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இதனால ஏற்கனவே 2 சென்னை டு ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் போயிட்டு இருக்கு. அது கூட சேர்த்து மூன்றாவதா இன்னொரு சென்னை டு ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் ஒன்னு தேவைப்படுது அப்படின்னு முக்கியமா தாம்பரம், அதுக்கப்புறமா பரமக்குடி, பாம்பன் இந்த வழியில பயணிக்கக்கூடிய மக்கள் பல நாட்களா திமுக அவங்க ஆட்சிக்கு வந்ததுல இருந்தே மூன்றாவதாக இன்னொரு ரயில் நாள்தோறும் தினமும் ஓடக்கூடிய ஒரு ரயில் விடணும் அப்படின்னு இந்த பகுதி மக்கள் பல நாட்களாகவே அவங்க ஒரு கோரிக்கையை திமுக அரசு அவங்க கிட்ட முன் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனா இது வரைக்கும் அதற்கான எந்த ஒரு நடவடிக்கை, சின்ன நடவடிக்கை கூட எடுக்காம தான் திமுக அரசு அவங்க இருந்துகிட்டே இருந்தாங்க. இப்படி இருக்க சமீபத்துல இந்த விஷயத்தை பத்தி கேள்விப்பட்டிருக்காரு அண்ணாமலை. அதே போல அரசியல் விஷயம் பேசுறதுக்காக தான் தற்போது டெல்லிக்கு அண்ணாமலை அவர்கள் போயிருக்காரு. அவர் போனது அரசியல் விஷயம் பேசுறதுக்காக. அந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு கம்முன்னு அவர் வந்துடாம தமிழ்நாட்டு மக்கள் பல நாட்களா கேட்டுக்கிட்டு இருந்த தாம்பரம் டு ராமேஸ்வரம் தினம்தோறும் ஓடும் மூன்றாவது ரயிலை பத்தி அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கிட்ட நேரடியாக பேசி இந்த மூன்றாவது ரயில் ஓடுறதுக்கான ஒப்புதலையும் தற்போது அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கிட்ட இருந்து பேசி அந்த மூன்றாவது ரயிலுக்கான ஒப்புதலை கேட்டு வாங்கியிருக்காரு. அந்த வகையில முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்தான் இந்த ரயிலை பத்தி பேசி நம்ம தமிழ்நாட்டுக்காக கொண்டு வந்திருக்கணும். ஆனா அவர் முயற்சி எடுத்து எதுவும் செய்யல. ஆனா ஒரு நிமிடம் நம்ம தமிழக மக்களுக்காக முதலமைச்சராக மாறின அண்ணாமலை இந்த ரயிலுக்கான முக்கிய ஒப்பந்தத்தை வாங்கி தற்போது பாம்பன் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு அந்த ரயிலுக்கு பெயரையும் சூட்டி வெகு விரைவில் தமிழ்நாட்டில் இந்த ரயில் ஓடும் அப்படிங்கிற அப்ரூவலையும் தற்போது அண்ணாமலை அவர்கள் வாங்கியிருக்காரு. ஸோ அந்த வீடியோ தற்போது வைரல் ஆகிட்டு இருக்கு.
To get connected in this rail.
இங்க அதை நீங்களும் பாருங்க.
Thiruvarur Thiruthuraipoondi முதன் முதல்ல கனெக்ட் ஆகுதுங்கண்ணா. இப்போ 3 ட்ரெயின் இருக்கு சென்னையில இருந்து ராமேஸ்வரத்துக்கு டெய்லி 3 ட்ரெயின் இருக்குங்கண்ணா.
ரயில் வந்து நமக்கு தாம்பரத்துல இருந்து ராமேஸ்வரம் வர்றதுக்கு புது ரயில் நமக்கு அமைச்சர் அவர்கள் திரு அஸ்வினி வைஷ்ணவ்ஜி அவர்கள் ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. அதற்கு பேர் வந்து ஏன்னா பாம்பன் ரயில் நிலையத்தை நாம வந்து புதுசா ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ரயில் நிலையத்தை திறக்கிறோம். அதனால இதுக்கு பாம்பன் எக்ஸ்பிரஸ் என்ற பெயரையும் நம்ம
State President Shri Annamalai ji and my good brother Dr. Murugan Avargal for making this very important demand. And when Honorable Prime Minister comes to Tamil Nadu, then we will start this train in the entire coastline. Important milestone in the history of Tamil Nadu, also in the history of railways.
And we would like to keep our focus on providing best possible facilities. As you are aware, whether it is Vande Bharat, whether it is production, whether it is new electronics manufacturing, everywhere we are putting the full focus on Tamil Nadu. And I hope this will again be a major relief for the people. Romba nandri. Thank you so much. Vanakkam.